ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil I P S Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது, எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாம்ஸ் எழுதுனாங்க. ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணா பண்ணாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கல் போனாங்க. பிசிக்கல் முடிச்சுட்டு அது பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க. இன்டர்வியூ முடிச்சுட்டு ஓவரால் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க. ஓவரால் ரிசல்ட் முடிச்சுட்டு ஸோ எல்லாருமே என்ன பண்ணி மேக்ஸிமம் மெடிக்கல் எக்ஸாம்ஸை பர்ஃபெக்டாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. அடுத்த கட்ட நடவடிக்கையாக எப்பொழுது என் கையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பீங்க, நான் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஸ்ல போய் ஜாயின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக ஒரு பதிலை பார்த்தோன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பி டைரக்டர்லேருந்து பார்த்தோன்னா ஒரு இன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தோன்னா எங்களுக்கு வந்து எப்போ ஏற்படும் அப்படின்னு பார்த்தோன்னா ப்ராபபிளி உங்களுக்கான ட்ரைனிங் தள்ளி போக சான்சஸ் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா ஜூன் மாதம் நோட்டிஃபிகேஷன் போடுறப்போ ஒருவேளை ப்ராபபிளி ஜூன் மாதம் என்ன பண்ண போறாங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுப்பாங்க அப்படின்றது நம்ம இந்த ஃபேக்ஸ் மூலியமா சின்ன இன்ட்டா வந்து கொடுக்குறாங்க. அப்படி என்ன சொல்ல வராங்க, என்ன பேசியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபேக்ஸ் மெசேஜ் பார்த்தோன்னா from the director Tamil Nadu Police Academy Chennai one two seven. சரி, இங்க வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஏலேருந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு போலீஸ் அகாடமிலேருந்து பார்த்தோன்னா அனுப்புறாங்க. யாருக்குன்னு பார்த்தோன்னா all commissioners of police in cities, நகராட்சியில் வாழக்கூடிய கமிஷனருக்கும், ஸோ டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கிற S P superintendent of police and பார்த்தீங்கன்னா all commanders in battalions, battalion இருக்கிற எல்லாருக்குமே கமாண்டர்ஸ் எல்லாருக்கும் பார்த்தோன்னாக்கா இந்த இது அனுப்புறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். சரியா, இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டட் இருபத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு it's informed that the training for the next batch of directly so directly recruited sub inspector of police is likely to commence shortly. அவங்க என்ன பண்ண போறாங்கன்னா கூடிய விரைவில் என்ன பண்ண போறாங்க, ஸோ அடுத்த பேட்ச் வந்து பார்த்தோன்னாங்க ட்ரைனிங் ஸ்கூலுக்கு வந்து அங்க எடுக்க போறோம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. Plus in this connection additional teaching staff additional teaching staff எங்களுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டோர் லா கிளாஸ் அந்த மாதிரி இண்டோர் ஸ்டாஃப் வேணும். அவுட்டோர்ல பார்த்தீங்கன்னா போலீஸ் ட்ரைனிங் கொடுக்க, பிசிக்கல் ட்ரைனிங் கொடுக்க அந்த அவுட்டோர் ஸ்டாஃப் வேணும்னு சொல்லி கொடுத்துருங்க. Indoor and outdoor and supporting staffs are recruited in the rank of inspector. யார் யார் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா inspector rank, S I rank, A D I rank and other ranks பார்த்தீங்கன்னா தாலுக்கு ஏஆர் அண்ட் டிஎஸ்பி இவங்கெல்லாம் எங்களுக்கு தேவை. டு இம்பேக்ட் ட்ரைனிங், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுக்குறது எங்களுக்கு தேவைப்படுது. So to the S I candidate apart from the regular strength of T N P A already இருக்கிறவங்களை விட அடிஷ்னல் ஸ்டாஃப் எங்களுக்கு தேவைப்படுது, தமிழ்நாடு போலீஸ் ட்ரைனிங் அகாடமிக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா, இதனால ஸோ என்ன அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுத்துருக்கான்னு பார்த்தோன்னாக்கா, hence the unit officers concerned are requested to obtain send the willingness petitions from the police officers. சரியா, personnel who are willing to serve at this academy on one year O D basis as early as possible. On duty, அதாவது ஓடினா on duty ஒரு வருஷம் பார்த்தோன்னா இந்த ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு யாருக்கு வந்து வில்லிங் இருக்குதோ விருப்பம் உள்ள நபர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத நினைப்பாங்க கொடுத்துருக்காங்க. சரியா, இது வந்து பார்த்தோன்னா எல்லா எஸ்பி ஆஃபீஸுக்கும் போயிருக்கும் ஃபேக்ஸு, எல்லா கமிஷனருக்கும் போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்தோன்னா பெட்டாலியன் கமாண்டர்ஸ் எல்லாருக்கும் கொடுத்துக்கிறாங்க. அவங்க மூலியமா என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
யார் யாரெல்லாம் வில்லிங் இருக்கோ நீங்க ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணுங்க. உங்களுடைய விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏற்றுக்கொள்ளப்பட்டு தகுதி வாய்ந்த நபர்களை வந்து அவங்க செலக்ட் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறமா தான் என்ன பண்ண போறாங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டு ஸோ போலீஸ் ட்ரைனிங் எக்ஸாம் ஸ்கூலுக்கு வந்து கூட்டிட்டு போக போறாங்க. சரியா? இந்த ப்ராசஸ் நடக்க ப்ராபபிளி எலெக்ஷன் வர நடக்கிறதால போலீஸ் என்ன பண்ணுவாங்க, நிறைய எலெக்ஷன் டியூட்டிக்கு போகணும். ஸோ என்ன இந்தியா ஃபுல்லாக ஒரு இடத்துல எலெக்ஷன் வைக்கிறாங்க. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன் வைக்கிறாங்க. எலெக்ஷன் முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தோன்னா அந்த ஓட்டிங் இவிஎம் மிஷினுக்குள்ள எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அந்த மிஷின் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் காலேஜ்னு சொல்லிட்டு சேஃபாக பாதுகாக்கணும். இது எல்லாத்தையுமே பார்த்தோன்னா காவல்துறை வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய சிறப்பான பங்களிப்பை வந்து மகத்தான பங்களிப்பை அவங்க சைடு அவங்க கொடுக்கணும். அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ப்ராபபிளி ஸோ பிஆர்எஸ் வந்து போகிறதுக்கான ட்ரைனிங் வந்து தள்ளி போக நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ப்ராபபிளி ஜூன் அல்லது ஜூலை, ஜூன் அல்லது ஜூலை மாதம் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா போலீஸ் ட்ரைனிங் ஸ்கூலுக்கு வந்து கூட்டிட்டு போவாங்க. சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு பட்சத்தில் ஸோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. ஸோ இது மாதிரி இன்னொரு அப்டேட்டோட உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே. Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.